இங்க 2 வாரமா நாடாளுமன்றம் முற்றுமுழுதாக முடக்கப்படுகிறது. பாஜக அரசு அதை விரும்புகிறது, அதை ரசிக்கிறது. அவங்க நினைச்சா ஏற்கனவே 24 தேர்தலுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணி வெளியில தூக்கி போட்ட மாதிரி போட்டு நடத்த முடியும். ஆனால் அவங்க விவாதம் நடக்காமல் முடக்குவதை எதிர்கட்சிகள் ஒரு தற்காலிக வெற்றியாக நினைக்கட்டும், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாங்கிற எண்ணத்தோடவும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்றைக்கு கூட மம்தா பானர்ஜி அவர்களுடைய நேற்றைய கருத்துக்கு முதலமைச்சர் குரல் கொடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய வங்க மொழி பேசுகிறவர்களை பங்களாதேஷ் பாஷை பேசுறாங்கன்னு டெல்லி போலீஸ் கைது செய்துவிட்டு ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தார்கள்.
ஆமா, ஆமா.
பங்களாதேஷிகள் நாங்க சந்திக்கிறோம்னு அதற்கு மமதா தெரிவித்த கண்டனத்தை முதலமைச்சர் வழிமொழிந்திருக்கிறார். அதை ஏத்துக்க முடியாது. தேசிய கீதத்தை நமக்கு அளித்த மொழி பேசுவது எப்படிங்க நீங்க வேற்று நாட்டவர்ங்கிற இடத்துக்கு கொண்டு போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட்டிருக்கிறார். அது நம்ம வேற விதத்துல கனெக்ட் பண்ணோம்னா, SIR பீகாருக்கு அடுத்து இந்தியா முழுக்க வரப்போகிறது என்றாலும் அவங்களுடைய முதல் குறி வங்காளமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டத்துக்கான ஒரு ஆதரவை பின்னாடி இருந்து குரல் கொடுக்க நாங்களும் இருக்கோங்கிறதாகவும் நம்ம அதை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்குகிறார்கள், பாஜக அதை ரசிக்கிறது. அப்ப இதை மக்கள் மன்றத்துக்கு எடுத்துட்டு போறது உங்களுக்கு நெருக்கடியா மாறும். இதை விட முக்கியமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் வரும்போது கடந்த ஹியரிங்லேயே தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் ஏத்துக்கணும். தேர்தல் ஆணையம் அதை வெளிப்படையாக இப்போது வரை எல்லா விதமான ஊடகங்களுக்கும் செய்தியாக கொடுத்ததா? ஏன்னா SIR நடந்ததே தெரியாம, ஏன்னா ஒரு 1.25 லட்சம் பேரு SIRன்னு ஒண்ணு இருக்கு, ஆன்லைன்ல ஊர்ல இல்லாதவங்களை ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா, அதை டவுன்லோட் பண்ணாதவங்களே 1.25 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு பீகார்லயே இந்த வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்களுக்கு தகவல் போச்சாங்கிற கேள்வி இருக்கு.
ஓகே.
அப்ப அதை யாரு சொல்ல முடியும்?
ம், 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 ம்.
ஆளுங்கட்சியா இருக்கிற நிதிஷ்குமாரோ அல்லது அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஜித்தன் ராம் மஞ்சியோ அல்லது உங்களுக்கு பாஜகவோ ஃபார் that matter போய் சொல்ல மாட்டாங்க. அப்ப அதை எடுத்துக்கிட்டு தேஜஸ்வி யாதவ் போகணும், Rahul Gandhi போகணும்.
அ. ம், ம்.
ஒருங்கிணைஞ்சு நீங்க டோர் டு டோர் நீங்க போயிருந்திருக்கணும்ல, அதை எப்ப தொடங்க போறீங்க? பெண்கள் மிக அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் டார்கெட்டடா இந்த ரிமூவல் நடந்திருக்கிறது. 4 லட்சம் பேர் வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சில இடங்கள் எல்லாம் ஒரு மாவட்டத்துக்கு 4 லட்சம், அங்க 11 12 தொகுதிகள் இருக்குது.
ஓ!
ரஃபா ஒரு 15,000த்துல இருந்து 28,000 பேர் வரைக்கும் தொகுதிக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற விவரங்கள் டீடைல்டா எடுத்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு வளவன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ Special Intensive Revision ஒரு கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு நாட்டில் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா அந்த இறுதி வாக்காளர்கள் பட்டியலில் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. தேஜஸ்வி யாதவ் என்னுடைய பெயரே வந்து இடம்பெறவில்லை என்ற ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை பொதுவெளியில் வைத்திருந்தார். எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் விலக்கு கேட்டு நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம், உங்கள்கிட்ட 2 கார்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டீஸ் விட்டதை நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். இப்போது பிரதமர் அவர்களும் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் வந்து ராஜ்பவனிலே சந்தித்திருக்கிறார்கள், ஆலோசனையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த SIR விவகாரத்தை அடுத்த கட்டத்திற்கு நாம் போராட்டத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய 7ஆம் தேதி இந்தியா கூட்டணி வந்து தற்போது ஒரு ஆலோசனையும் மேற்கொள்ள இருக்கிறது. கூடுதலாக எலெக்ஷன் கமிஷனை முற்றுகை பேரணியும் வந்து நடத்த இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா வந்து SIR உருவெடுத்திருக்கு. மத்திய அரசு சற்றும் சளைக்காமல் செவி சாய்க்காமல் இதை வந்து தான் பிடித்த முயலுக்கு 3 கால் தான் என்ற ஒரு பிடியோடு தான் இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? எதிர்க்கட்சிகள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்களா?
SIR அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க 40 கோடி பேரினுடைய வாக்குரிமையை ஒரே நேரத்தில் தற்காலிகமாக பறிப்பதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற சீரியஸ்னஸ் இப்போதுதான் எதிர்கட்சிகளுக்கு புரிய தொடங்கி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. இதுல எனக்கு இருக்கக்கூடிய மாற்று கருத்து என்ன அப்படின்னா, அவங்க இன்னமும் ஏன் தெருவுக்கு வரல, ரொம்ப ஸ்லோவா இருக்காங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கிறது. இங்க 2 வாரமா நாடாளுமன்றம் முற்றுமுழுதாக முடக்கப்படுகிறது. பாஜக அரசு அதை விரும்புகிறது, அதை ரசிக்கிறது. அவங்க நினைச்சா ஏற்கனவே 24 தேர்தலுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணி வெளியில தூக்கி போட்ட மாதிரி போட்டு நடத்த முடியும். ஆனால் அவங்க விவாதம் நடக்காமல் முடக்குவதை எதிர்கட்சிகள் ஒரு தற்காலிக வெற்றியாக நினைக்கட்டும், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாங்கிற எண்ணத்தோடவும் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அடுத்து நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா, நேற்றைக்கு பிரதமருடைய சந்திப்பு, அதற்கு பிறகு சில மணி நேரங்கள் கழித்து உள்துறை அமைச்சரும் அமித்ஷா அவர்களும் போய் குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். நம்ம செய்திகள்ல பார்க்கும்போது அது நேரடியா SIR தொடர்பானதாக இல்லை, குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள்ல சில இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன தேதி அறிவிச்சுட்டாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு தேர்தல் அதுக்கான விஷயங்கள் போதும். ஒரு பிரியர் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகனாலும் கூட அடுத்தது அமைச்சரவை மாற்றம் என்பதை நோக்கியும் மத்திய அமைச்சரவை நகர்கிறது. ஏன்னா சிராக் பஸ்வான் இப்ப நான் எங்க ஊர்ல தேர்தலை சந்திக்க போறேன், NDAவை எதிர்த்து தனியாக களம் காண்கிறேன்னு அவர் அறிவிச்சுட்டாரு. ஏற்கனவே அங்க வீக்கெண்ட்ல பயணங்கள்ல அவருடைய பிரச்சார பயணங்களை அமைச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அதே போல திரும்ப திரும்ப தலித் தலைவர்ங்கிற அடையாளத்திலிருந்து நான் பொது தொகுதியில தான் போட்டியிட போறேங்கிறட்டு சொல்லி இருக்கிறார். நிதிஷ்குமாரை எதிர்த்து மிக கடுமையாக சட்ட ஒழுங்கையே உங்களால பாத்துக்க முடியல, போலீஸ் போய் ரவுடிங்க கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய அளவுக்கு தான் பீகார் நிலை இருக்கிறதுன்னு ஓப்பனா பிரஸ் மீட்ல பேசக்கூடிய சூழல் இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு பிறகு அவர் மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் போக போறாருங்கிற சூழல் வரும்போது ஒரு கேபினெட் சேஞ்ச் இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணணும், டைம் வாங்கணும், அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற விதத்திலும் சில விஷயங்கள் பேசப்பட்டதா இப்போதைக்கு இருக்கு. சோ இதை தாண்டி வந்தோம்னா நாடாளுமன்ற நடவடிக்கைகள், எதிர்கட்சிகள் இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில் அந்த குரலை எழுப்பியிருக்கிறாங்க. ராஜ்யசபா திரு மூத்த தலைவர் திரு சிபுசோரன் அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறதால முழு நாள் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்ப வந்தாலும் SIR இஷ்யூவை நாங்க எழுப்ப போறோம் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. பீகார்ல ஏற்கனவே ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி அந்த பேரணி முற்றுகை அப்படிங்கிறத நடத்தி காட்டினாங்க. பட் அதுக்கு பிறகும் 65 லட்சம் பேருடைய நீக்கம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறது. நம்ம அதை பாக்குறோம். இப்ப இந்த தேர்தல் ஆணையத்தை நோக்கி போவது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜாக இருந்தாலும் அதை தாண்டி மக்கள் கிட்ட இதை கொண்டு போய் இதை விவாத பொருளாக மாற்ற வேண்டிய தேவை. ஏன்னா இன்னைக்கு ஊடகங்கள் அதை எடுக்கிறாங்களா, காங்கிரஸ்க்கான இடம் இருக்கிறதா, எதிர்கட்சிகளின் மீதான அந்த ஸ்பேஸ் அகாமடேஷன் இருக்காங்கிற கேள்வி எழுப்பணும்னா இல்லைங்கிறது தான் பதிலாக இருக்கிறது தேசிய ஊடகங்கள். அப்போ உங்களுடைய கட்டமைப்பை எடுத்துக்கிட்டு நீங்க வீதிக்கு வருவதுங்கிறது தான் வாய்ப்பு. அப்கோர்ஸ் நீங்க நாடாளுமன்றத்திலும் எழுப்ப வேண்டும், மக்கள் மன்றத்திலும் எழுப்ப வேண்டும். அதுக்கான ஒரு கட்டமைப்பை தான் அடுத்து அவங்க நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துல SIR சென்ட்ரிக்காகவே அது போக போகிறதுன்னு நம்ம பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இன்றைக்கு கூட மம்தா பானர்ஜி அவர்களுடைய நேற்றைய கருத்துக்கு முதலமைச்சர் குரல் கொடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய வங்க மொழி பேசுகிறவர்களை பங்களாதேஷ் பாஷை பேசுறாங்கன்னு டெல்லி போலீஸ் கைது செய்துவிட்டு ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தார்கள்.
ஆமா, ஆமா.
பங்களாதேஷிகள் நாங்க சந்திக்கிறோம்னு அதற்கு மமதா தெரிவித்த கண்டனத்தை முதலமைச்சர் வழிமொழிந்திருக்கிறார். அதை ஏத்துக்க முடியாது, தேசியத்தை நமக்கு அளித்த மொழி பேசுவது எப்படிங்க நீங்க வேற்று நாட்டவர்ங்கிற இடத்துக்கு கொண்டு போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட்டிருக்கிறார். அது நம்ம வேற விதத்துல கனெக்ட் பண்ணோம்னா SIR பீகாருக்கு அடுத்து இந்தியா முழுக்க வரப்போகிறது என்றாலும் அவங்களுடைய முதல் குறி வங்காளமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டத்துக்கான ஒரு ஆதரவை பின்னாடி இருந்து குரல் கொடுக்க நாங்களும் இருக்கோங்கிறதாகவும் நம்ம அதை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதை தாண்டி ஒரு பர்சனல் ரேப்போர்ட் திமுகவுக்கும் மறைந்த கலைஞர் அவர்களுக்கும் சரி, இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் மம்தா அவர்களுக்குமான அந்த ரேப்போர்ட் என்பது இருக்கிறது. நம்ம சமீபத்துல திரும்ப யோசிச்சோம்னா எதிர்கட்சிகள் இதே போல ஒரு கூட்டம் இதற்கு முன்பாக நடத்தினாங்க, ஒரு 2-3 வாரத்துக்கு முன்பாக. அப்ப கடைசி நிமிஷம் வரைக்கும் திரிணாமுல் கட்சி புறக்கணிப்பதாக தான் செய்திகள் வந்தது. பிறகு லாஸ்ட் நேரத்தில் அவங்க அபிஷேக் பானர்ஜியை டெபியூட் பண்ணாங்க. அபிஷேக் பானர்ஜி அதுல கலந்துகிட்டாருங்கிறதெல்லாம் பாக்குறோம். திமுகவோடு நான் அந்த ரேப்போர்ட் அப்படிங்கிறது ஆன் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வெளியுமே பல நேரங்களை காட்டியிருக்கிறாங்க. ஸோ அதை நோக்கி பெங்கால் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுல இருந்து இங்க பாடம் கத்துக்கிட்டு நம்ம பல விஷயங்களை ஒர்க் அவுட் பண்ணலான்னு திமுக கொஞ்சம் கான்சியஸாக அந்த காய்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நகர்த்துகிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியது. நீங்க தமிழ்நாட்டிலே அந்த ஃபோர் சைட்டட் விஷன் ரொம்ப முன்கூட்டியே கணிக்கிறதுனா ஒரு மாதத்திற்கு இருக்கும்னு நினைக்கிறேன். திமுகவினுடைய எம்பிக்கள் ஒரு 5 பேர், I think ஒரு வில்சன் அவர்கள் தலைமையில் நினைக்கிறேன், போய் தேர்தல் ஆணையரை சந்திச்சு SIRல நீங்க ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் எடுக்கணும், அதையும் சேர்த்துக்கணும், இதுக்கப்புறம் நீங்க பண்ணும்போது இப்பவும் இங்கேயும் பண்ணணும், தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஏத்துக்கணும்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. அதை உரையாடல் ஆகக்கூடிய அந்த தொடங்குற காலகட்டத்திலேயே அதை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு திமுக அதை அப்படி ஒரு பொலிட்டிக்கல் அக்யூமன் அவங்களுக்கு இருக்கு. நம்ம அதுல மாற்றுக்கருத்துல சொல்ல முடியாது. இப்ப அதனுடைய நீட்சியை பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்குகிறார்கள், பாஜக அதை ரசிக்கிறது. அப்ப இதை மக்கள் மன்றத்துக்கு எடுத்துட்டு போறது உங்களுக்கு நெருக்கடியா மாறும். இதை விட முக்கியமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் வரும்போது கடந்த ஹியரிங்லேயே தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் ஏத்துக்கணும். தேர்தல் ஆணையம் அதை வெளிப்படையாக இப்போது வரை எல்லா விதமான ஊடகங்களுக்கும் செய்தியாக கொடுத்ததா? ஏன்னா SIR நடந்ததே தெரியாம, ஏன்னா ஒரு 1.25 லட்சம் பேரு SIRன்னு ஒண்ணு இருக்கு, ஆன்லைன்ல ஊர்ல இல்லாதவங்களை ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா?
ம், ம், ம்.
அதை டவுன்லோட் பண்ணாதவங்களே 1.25 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்ப SIR ஒண்ணு நடக்கிறதே அவங்க அவேரா இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
ம். தெரியல. ம், ம்.
அப்ப நீங்க ஒரு செய்தினா அது நீங்க பொது வெளியில வெளியிடணும், செய்தி ஊடகங்கள்ல ஒரு காலம் கொடுக்கணும், பிரிண்டா இருந்தா டிஜிட்டல் மீடியா இதுக்கெல்லாம் நீங்க கொண்டு போனீங்களா? அப்ப நீங்க அதை அமல்படுத்த தயாரா இல்லை என்பதை ஆவணங்களோட உச்ச நீதிமன்றத்தில் நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அவங்க ரிட்டர்ன் ஆர்டரா கொடுப்பாங்க. ஏன்னா கடந்த முறையும் நீங்க மாஸ் டிஸ்என்ஃபிரான்ச்மெண்ட் பண்ணீங்கன்னா நாங்க அதை அனுமதிக்க முடியாது, கையை கட்டிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம்னு உச்சநீதிமன்றம் சொன்னாங்க.
ம்.
பட் அது ஆன் ஆர்டர்ல வரலன்னு ரொம்ப சிம்பிளா நகர்த்திடுவாங்க. அவங்க வாயாதாங்க சொன்னாங்க, எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா வரலன்னு. சில நேரங்கள்ல தேர்தல் ஆணையம் இல்ல பாஜக ட்விஸ்ட் பண்ணக்கூடியவங்க தான், வக்கீல்களே பல நேரத்துல அப்படி ஒரு விஷயத்தை நகர்த்துவாங்க. சோ அந்த இடத்துல நீங்க ரிட்டர்ன் ஆர்டரா வாங்கணும்னா இங்க செய்யலைங்கிறத பிரச்சனையாக மாற்ற வேண்டும். தேஜஸ்வி யாதவனுடைய இஷ்யூ வந்தோம்னா நம்ம வெளிப்படையா கேட்க வேண்டியது, சில நேரங்கள்ல டபுள் ஓட்டுங்கிறது இருக்கும்.
ம், ம், ம்.
அதுக்கு எங்க இருக்கும் அப்படின்னா வேற ஊர், சொந்த ஊர் இருந்திருக்கும், வேற ஒரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து வேலைக்காக வந்திருப்பாங்க. நான் சொல்றது மாநிலத்துக்குள்ளேயே, ஊர்ல இருந்துட்டு இங்க வந்து ரேஷன் கார்டை மாத்திட்டு ஓட்டர் ஐடி வாங்கியிருந்தா அங்க நீக்கப்பட்டிருக்காது.
ம்.
ஏன்னா அதை அவங்க சொல்லி நீக்கணும்.
ம், ம், ம்.
ஆச்சா, ஆனா ஒரே தொகுதியில ஒரே இடத்துல ஒரே தொகுதிக்குள்ளேயே எப்படி ஒருவருக்கு 2 ஓட்டு வந்துச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம், ம்.
அப்ப அதை கூட கிராஸ் செக் பண்ணாம தான் உங்களுடைய மெஷினரி இருந்திருக்காங்கிற கேள்வி வருது.
ம், ம், ம்.
இப்ப தேர்தல் ஆணையம் எவ்வளவு எக்யூப்டா இல்லாம, இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் ஓட்டு வச்சிருக்காரு, பீகார்லயும் அவர் ஓட்டு வாங்கிட்டாருன்னா இந்த மாநிலத்து டேட்டாவை அங்க மேட்ச் பண்ண எக்யூப்மெண்ட் இல்லைன்னா என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம், ம். ம், ம்.
தமிழ்நாட்டிலேயே இருவேறு தொகுதிகள்னாலும் புரிஞ்சுக்க முடியுது.
ஒரே தொகுதிக்குள்ள ஒருவருக்கு 2 ஓட்டு, இதுல வேற எபிக் நம்பர் அப்படின்னா அது யூனிக் நம்பருங்க. ஒருத்தருக்கு ஆதார் கார்டு மாதிரி ஒருத்தருக்கு ஒரு நம்பர் தாங்கன்னு வேற நீங்க அவ்வளவு பெருமையா தேர்தல் ஆணையம் அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அது உங்கள் சிஸ்டத்தினுடைய கோளாறாக இருக்கிறது. இப்ப இதன் அடிப்படையில் நீங்க நோட்டீஸ் கொடுத்து என்ன பண்ணிட போறீங்க அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் அப்கோர்ஸ் அதை கொடுத்ததுன்னா அவர் அதை லீகலா சந்திச்சுக்க போறாரு.
ம்.
ஆனா இந்த அளவுக்கு கான்சியஸா ஸ்கிரால்ல ஒரு விரிவான கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. எப்படி தேடி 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 பெண்கள் மிக அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் டார்கெட்டடா இந்த ரிமூவல் நடந்திருக்கிறது. மிக அதிகமாக பாட்னா மாவட்டத்துல 4 லட்சம் பேர் வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
சில இடங்கள்ல எல்லாம் ஒரு மாவட்டத்துக்கு 4 லட்சம், அங்க 11 12 தொகுதிகள் இருக்குது.
ஓ!
ரஃபா ஒரு 15,000த்துல இருந்து 28,000 பேர் வரைக்கும் தொகுதிக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற விவரங்கள் டீடைல்டா எடுத்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பல ஆங்கில நாளிதழ்கள், வெப்சைட்ஸ்லயும் கூட இந்த செய்திகள் நம்ம வந்தத பார்க்க முடிஞ்சது.
ஸ்க்ரால்ல தான் செய்திகள் தரவுகளோட எடுத்து தொகுதி வாரியா எவ்வளவு கட்டாயிருக்குன்னு.
ம், ம்.
அப்ப இந்த இடத்துலதான் நம்ம எதை மேட்ச் பண்றோம்னா, இப்ப ரீசெண்டா ப்ரூவ் ஆன வெளிப்படையா பொதுவெளியில அந்த தரவுகள் இருக்கு.
ம், ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால நம்ம உதாரணம் எடுக்க வேண்டியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடையது நியூ டெல்லி தொகுதி.
ம்.
நீங்க பல நேரங்கள்ல கிராமத்துல இருந்து புலம்பெயர்ந்து வேலைக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லலாம். அது நியூ டெல்லி, இந்தியாவிலேயே மோஸ்ட் அர்பனைஸ்டு தொகுதியா நீங்க அதை எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அவர் இந்த முறை தோற்கிறார். இதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஜெயிச்ச போது இருந்ததை விட இந்த 5 ஆண்டுகளில் 37,000 பேரை நீக்கி இருக்கிறார்கள்.
ஓ!
37,400 பேரை நீக்கி இருக்கிறாங்க.
Such huge number.
நீக்கிட்டு அவ்வளவு பெரிய ஒரு ஹியூஜ் நம்பர். இதை நீக்கிட்டு அவர் தோத்தது டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4,000 தான்.
ஓ!
அவர் அதற்கு முன்பாக பெற்றதுல இருந்து கிட்டத்தட்ட 25,000 வாக்குகள் அவர் குறைவாக முந்தின தேர்தலை விட அவர் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு.
ம். ம், ம், ம்.
இப்ப இந்த நீக்கப்பட்ட 37,000 எப்படி நீக்கப்பட்டது, என்னது, இதை கிராஸ் செக்கே பண்ண முடியல, ஒரு முதலமைச்சரா இருந்தவராலே அதை சென்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ம், ம்.
அப்ப இங்க உங்களுக்கு 5,000 ஓட்ஸ், அப்கோர்ஸ் ஒரு ஓட்டுல கூட தோத்தாலும் அதுதான். ஆனா 5,000 ஓட்ஸ் can swing the மார்ஜின்ங்கிற இடம் வருது இல்லையா?
ம், ம்.
அந்த இடத்தெல்லாம் இன்னும் கான்சியஸா அவங்க பார்க்கணும். இதற்கிடையில தேர்தல் ஆணையத்தின் மீதான, முடிந்த தேர்தலின் மீதான இப்ப எதிர்கட்சிகள் ஒரு தெளிவுக்கு வர வேண்டியிருக்கு. முடிந்த தேர்தல்களின் மீதான முறை கேட்டு நீங்க தனியா ஒரு குழுவை போட்டு அவங்க அதுக்கான ஆவணங்களை தயார்படுத்துறாங்க அப்படின்னா அது தனியா போட்டோம். வரக்கூடிய தேர்தல்கள், வாக்காளர் பட்டியலுக்கான விஷயங்கள் இதை தனியா போட்டுக்கோங்க. அட் அ டைம்ல 7-8 அஜெண்டா எடுத்துக்கிட்டு எதையுமே கன்வின்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு நீங்கள் போய்விடக் கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கான ஒரு கிளாரிட்டியை நோக்கி அவங்க வரணும். இன்னும் துரிதமாக பாஜகவை வந்து அது ஒரு சித்தாந்தமா நீங்க எடுத்துக்கிட்டா அவங்க ஹைட்ரா ஹெட்டட் ஆர்கனைசேஷன்,
ம்.
ஓகே.
வெட்ட வெட்ட தலை வந்துகிட்டே இருக்கும்.
ம், ம்.
எத்தனை ஆக்டோபஸை விட மிக அதிகமான கரங்கள் கொண்டவர்களா பல அமைப்புகள் வச்சிருப்பாங்க.
<laughs>
அப்ப நீங்க அத்தனை முனைகளிலும் அவங்களை எதிர்கொள்ள தயாராகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா.
மக்களே மாத்தி சோர்ந்து போய் போட்டுருவாங்கன்ற வகையில எல்லாம் அந்த ஒரு தத்துவத்தை நீங்கள் வீழ்த்தி விட முடியாதுங்கிற ஒரு கிளாரிட்டியோட அவங்க இதுக்கப்புறம் நகர்ந்தா அது மக்களுக்கான குரலாக போக முடியும். இத்தனை பேரும் பேச முடியாதுன்னா உங்களை அங்க தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலங்கிறதையும் நம்ம பதிவு பண்ண வேண்டியது.
ஒரு புறம் உச்சநீதிமன்றம் நம்ம இறுதி நம்பிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றம் இதற்கு ஒரு தீர்வு தரும் என்று. மற்றொரு புறம் இந்தியா கூட்டணியினர் ஒரு சேர இதை வந்து நாம் அடுத்த கட்டத்திற்கு இந்த போராட்டத்தை நகர்த்த வேண்டும். இதை நாம் ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும். இதை வந்து தேசியம் முழுக்க ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வர வேண்டும். எப்படியாவது SIR அதை ரீவோக் செய்ய வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் அந்த ஆதார், வோட்டர் ஐடி இவைகள் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். Rahul காந்தியும் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். 15 தொகுதிகள் மால் ஃபங்ஷனிங் நடந்திருக்கு. 1.5 லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து புகுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது எடுப்பதற்கு 6 மாதங்கள் ஆயிற்று என்று கூறுகிறார். 2014ல NDA government அமைஞ்சதிலிருந்தே வந்து பல மால் ஃபங்ஷனிங் நடந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. வரக்கூடிய 7ஆம் தேதி ECI நோக்கி பேரணி நடத்துறாங்க. காங்கிரஸ் உட்பட இந்தியா கட்சியினர் டெல்லியில ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கு. இது வந்து ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க கருதுறீங்களா? இது ஒரு அடுத்த கட்டத்திற்கு இந்த போராட்டத்தை நகரும். பீகார் தேர்தலிலே ஒரு ஒரு ஏற்கனவே இப்ப SIR மூலமா மால் ஃபங்ஷனிங் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கும் சூழ்நிலையில ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, பீகாரினுடைய களமே இன்னைக்கு கொந்தளிக்கிறது, கொந்தளிப்புகள் இருக்காங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு.
ம், ம்.
அது அவங்க எப்படி என்ன டிசைன் பண்ண போறாங்க, என்ன முதல்ல எல்லாரும் வந்து உட்காரணும். ஆன் சீட்ல இருக்கிற எதிர்கட்சிகள் ஆல்ரெடி அரவிந்த் கெஜ்ரிவால் நான் விலகிட்டேன் அப்படின்ட்டாரு, நீங்க அவரை நகர்த்திடலாம்.
ஆமா, ஆமா.
இது பிஜு ஜனதா தள்ல இருந்து அவங்க எல்லாம் ஆப்வியஸா எதிர்கட்சிகளோட நாங்க இஷ்யூ பேசிஸ்ல நிப்போம்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ராஜ்யசபால தான் இருக்கு, லோக்சபால ஒருவரோ ரெண்டு பேரோ தான் இருக்கிறாங்க. இப்படியான சிக்கல்கள் இருக்கும்போது நீங்க ஒரு காமன் அஜெண்டால ஒருங்கிணைற வேலையை முதல்ல யார் முன்னெடுக்க போறா, அந்த இடத்துல உங்க ஈகோ இருக்கு அப்படின்னா அந்த இந்த நோக்கமே உங்களுக்கு சீர்படாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அப்ப இதை உடைக்கிறதுக்கான எல்லா வேலையையும் பாஜக மிக நிச்சயமாக செய்யும். இதுல எங்க கூடுதல் சிக்கல் வரும் அப்படின்னா, அடுத்து தேர்தலுக்கு போகக்கூடிய மாநிலங்களை பொறுத்து இந்த கணக்குகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு அடுத்த ஏப்ரல் மேல கேரளால சட்டமன்ற தேர்தல் வரும்போது இந்த எதிர்கட்சிகள் கூட்டத்தில் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்களும் என்ன குரலில் உட்கார்ந்து பேச போகிறார்கள்?
ம்.
திரிணாமுல் அங்க எலெக்ஷனுக்கு போது மம்தா பானர்ஜி 4வது முறையாக முதலமைச்சர் ஆவாரா என்கிற கேள்வி நெருக்கத்துக்கு வரும்போது மம்தா பானர்ஜி காங்கிரஸோடும் கம்யூனிஸ்டுகளோடும் எப்படி உட்கார போகிறார்கள்? அப்ப நீங்க உங்களுடைய லோக்கல் இஷ்யூஸை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நாளைக்கு தேர்தல் என்கிற முறை இருந்தா தானே நீங்க ஜெயிப்பீங்க. அதுக்கே வரக்கூடிய சிக்கலுக்கு ஒண்ணு சேராம போயிட்டீங்க, பல குரல்ல போயிட்டீங்க அப்படின்னா அது பெரும் சிக்கலாகும்.
சமீபத்துல ராகுல் அவர்களே கூட போன போது RSS கம்யூனிஸ்டுகளை ஒப்பிட்டு ஒரு கருத்து சொல்லி அது பெரும் சிக்கலாகி பெரும் சர்ச்சையாகி மாற்றி மாற்றி விமர்சனங்கள் அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
கேரளாவினுடைய அரசியல் அது மிகப்பெரிய தாக்கத்துக்கு போச்சு.
ம். ம்.
RSS pan பண்ணாலும் அதை வளர்றதுக்கு காரணமா இருந்தது நீங்க தானே. அவங்க விமர்சிக்க, இங்க கேரளாவினுடைய லோக்கல் ஹெட்ஸ் இவங்கெல்லாம் மாத்தி மாத்தி விமர்சிக்கன்னு அது ஒரு ரசாபாசமாகி போனது. அப்ப பினராயி விஜயனுக்கு தேர்ட் டேர்மா இல்ல மம்தாக்கு ஃபோர்த் டேர்மான்னு முன்னிலைப்படுத்த அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவாகுங்கிற கேள்வி வருது. அப்ப காங்கிரஸ் அல்லாத முகங்கள் இதை ஒருங்கிணைக்கிற இடத்துக்கு வர வேண்டிய சூழலும் தேவையும் உருவாகிறதுங்கிற இடமும் வருது. இதுல யாரு பிக் பிரதர்ங்கிற இடத்த நீங்க வச்சு அந்த இடத்துக்குள்ள போக போறீங்கன்னா கம்ப்ளீட்டா இஷ்யூ உங்க கையை விட்டு போயிடுங்கிறது பிரதானமானது.
ஓ. ம். ம்.
இதற்கு அடுத்து தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்த வேண்டிய விஷயங்களுக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னா, இப்ப ஏற்கனவே நம்ம ஒரு புரிதலுக்காக என்னன்னா டீலிமிட்டேஷனுக்காக இங்க கூட்டம் நடத்தாங்கல்ல, அதற்கு பிறகு குழு அமைக்கப்படும், எல்லா கட்சி எம்பிக்களும் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்களோ அந்த மாநிலங்களை சேர்ந்த எம்பிக்கள் அப்படின்னாங்க.
ம்.
அதனுடைய டேக் ஃபார்வர்ட் என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. பல இடங்கள்ல தொடங்கப்பட்டது அப்படியே நின்னுகிட்டு இருக்குங்கிற ஒரு சிக்கல் இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க தேர்தல் ஆணையத்தை போய் முற்றுகையிடலாம், ஸ்தம்பிக்க வைக்கலாம், அன்னைக்கு டெல்லியில அது பேசு பொருளாகும், மக்களிடம் பேசு பொருளாகும்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு பீகார்லேயே இந்த வாக்குரிமை பறிக்கப்பட்டது, பறிக்கப்பட்டவர்களுக்கு தகவல் போச்சாங்கிற கேள்வி இருக்கு.
ஓகே.
அப்ப அதை யாரு சொல்ல முடியும்?
ம். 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 ம்.
ஆளுங்கட்சியா இருக்கிற நிதிஷ்குமாரோ அல்லது அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஜித்தன் ராம் மஞ்சியோ அல்லது உங்களுக்கு பாஜகவோ ஃபார் that matter போய் சொல்ல மாட்டாங்க. அப்ப அதை எடுத்துக்கிட்டு தேஜஸ்வி யாதவ் போகணும், Rahul Gandhi போகணும்.
அ. ம். ம்.
மற்றபடி ஜார்க்கண்ட்ல இருந்து அங்கேயும் பிரசன்ஸ் இருந்து இங்கேயும் இருக்கக்கூடிய அவங்களுடைய மற்ற கூட்டணிகள் அங்க சிபிஐ இருக்காங்க, எம் சிபிஎம்எல் வரைக்குமே அங்க பவர்ஃபுல்லா அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
அவங்க எல்லாம் ஒருங்கிணைஞ்சு நீங்க இப்ப டோர் டு டோர் நீங்க போயிருந்திருக்கணும்ல, அதை எப்ப தொடங்க போறீங்க? ஏன்னா இப்ப இன்னைக்கு டேட்டுக்கு நடந்து முடிஞ்சது, ஒரு ஃபேஸ் முடிஞ்ச இடம் பீகாராக இருக்கிறது. நீங்க பீகாரை நோக்கி ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லா தலைவர்களும் போய் கம்யூனிகேட் பண்ற இடத்துக்கு ஆன் கிரவுண்டுக்கு நீங்க இறங்குறதுக்கான ஒரு டிசைனை நீங்க ஸ்ட்ரக்சரை பண்ணாத வரைக்கும், உங்களுடைய விஷயத்தை வடிவமைச்சுக்காத வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிய அந்த இடம் மிகப்பெரிய பின்தங்கலாக இருக்கிறது. இதுல பெரும் ஆபத்து என்னன்னு நான் பாக்குறேன்னா, அடுத்து போகக்கூடிய 5 மாநிலங்கள் இருக்குல்ல, இதுல தற்காலிகமாக மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்தவங்களுக்கு ஓட்டு மொத்தமா இந்த எலெக்ஷனுக்கு போட முடியாம பறிப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதுங்கிற ஆபத்து உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
ஓகே. ம். ம். ம்.
நான் எப்படி சொல்றேன்னு சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஓட்டர் ஐடி அங்க இருக்கு, ஊர்ல நம்ம மாவட்டத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவங்க இங்க சார 2 மாசம் கழிச்சு அறிமுகப்படுத்துறாங்க, 3 மாசம் டைம் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்தியா முழுக்க அமல்படுத்தணும்னு ஞானேஷ்குமார் சொல்லிட்டாரு, மத்திய தலைமை தேர்தல் அதிகாரி இந்தியா முழுக்க அப்படின்னுட்டாரு.
<chuckles> ஆமா. ம். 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 ம்.
அவங்ககிட்ட மிஷினரி இருக்கா, ஆளை கூப்பிட்டு தான் செக் பண்றாங்களாங்கிறதெல்லாம் தனி. இப்ப அதுக்கு எங்களுக்கு 2 மாசம் டைம் வேணும், இல்ல பீகார் எலெக்ஷன் 2 மாசம் முடிச்சுட்டு நாங்க ஆரம்பிக்கிறோம்னு அக்டோபர் செப்டம்பர்ல அனௌன்ஸ் பண்ணி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
டிசம்பர் அந்த 3 மாதங்கள் முடியும் போது உங்க பெயர் நீக்கப்படுது அப்படிங்கிறத உங்க ஜனவரியில அறிவிப்பாங்க.
ம்.
இப்ப உங்க பேர் நீக்கப்பட்டது உங்க மாவட்டத்துல, இப்ப எனக்கு விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிறத கட் பண்ணிட்டாங்கன்னா, நான் சென்னையில அதுக்கு பிறகு பதிவு பண்ணணும். ஏன்னா இந்த 3 மாசத்துக்குள்ள நீங்க அதை சேலஞ்ச் பண்ணி போட்டு கோர்ட்டுக்கு போகணும்னா போகலாம், இல்ல அது தேர்தல் ஆணையத்துல மனு போடலாம். இதெல்லாம் தனியா ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். நீங்க இது ப்ராசஸ்ல இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, புதுசா சென்னையில அப்ளை பண்ண மாட்டீங்க, கரெக்டா?
ம். ம்.
ஏன்னா நம்ம அந்த மீட்டர் எல்லாம் நம்ம அந்த போராட்டத்துல இருக்கோம்னு.
ம்.
ஜனவரி வந்துருச்சு அப்படின்னா ஜனவரியில அடுத்து ஏப்ரல் எலெக்ஷனுக்கான முழு முழு வாக்காளர் பட்டியல வெளியிட்டுருவாங்க.
ஆமா. ம்.
நீங்க அதுக்கு பிறகு சென்னையில கூட உங்களால பதிவு பண்ண முடியாது.
ம். ம்.
அப்ப உங்களுக்கு தற்காலிகமாக அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கான ஓட்டே போட முடியாத சூழல் ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்பாக நடந்தது 2001ல முடிவு பண்றாங்க ரிவிஷன் அப்படிங்கிறது. அந்த காலகட்டத்துல 6 மாசம் கொடுக்கப்பட்டது. 2003ல இப்ப 3 ஸ்டேட்டை பிரிக்கிறாங்க. 3 ஸ்டேட்டை ரெண்டு ரெண்டா பிரிச்சு நடந்த விஷயங்கள் தான் பீகாரோட அந்த ரிவிஷன். இப்ப குறிப்பிடுறாங்களா 2003ல நடத்திட்டோம்னு.
ம். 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 ம்.
பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ்ல இருந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேஷ்ல இருந்து உத்தரகாண்ட், மத்திய பிரதேஷ்ல இருந்து சத்தீஸ்கர் பிரிச்சுட்டு இது ஒன்னோட சேர்த்து பஞ்சாபுக்கும் தேர்தல் வந்தது. இந்த 7 ஸ்டேட்டுக்கு பண்ணதுதான் 2003. 6 மாசம் டைம் கொடுத்திருந்தாங்க. அந்த 6 மாசத்துலயுமே சிட்டிசன்ஷிப்பை கேட்கல. ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர்.
ம். ம்.
அந்த ஃபார்ம்ஸ் எல்லாமே இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கு பீகாரோட தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த NS Madhavan அப்படின்னுட்டு அன்றைய தேர்தல் அதிகாரி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவு காம்ப்ளிகேட்டடா பண்ணல, சிட்டிசன்ஷிப் நாங்க கேட்கல. அவர் ரொம்ப சிம்பிளா கேட்கிறாரு. ஒருத்தருக்கு முத முறை ஓட்டு உரிமை கொடுக்கறதுக்கு தாங்க சிட்டிசன்ஷிப்பை கேட்கணும், ஏற்கனவே இருக்கிறவருக்கு எதுக்கு கேட்கணும் அப்படின்னு கேட்டுட்டு அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா ப்ரொசீஜர் அவர் சொல்றாரு.
ம்.
வீட்டுக்கு போவோம், எங்களுக்கான ஃபார்ம்ஸ் இருக்கும், வீட்டுக்கு போவோம். போயிட்டு அவங்கள வர வச்சு குடும்ப தலைவரை கூப்பிட்டு யார் யாரெல்லாம் வீட்டுல இருக்காங்கன்னு எழுதிப்போம். அவங்க அவருக்கு என்ன உறவு முறை, அதாவது ரேஷன் கார்டை அப்படியே டிட்டவா போட்டுட்டு கூடுதலா அவங்களுடைய ஓட்டர் ஐடி, 18 வயசு நிரம்பிய பையனோ பொண்ணோ குழந்தைங்க இருக்காங்கன்னா அதை சேர்த்துப்போம், இறந்தவங்க இருந்தா குறிச்சுப்போம். இப்ப அதே மாதிரி போகும்போது ஒரு வீட்டுல கூடுதலா ஒரு போர்ஷன்ல யாரோ ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்ல. அவரு அந்த ஊருக்கு எப்படி வந்தாரு, வேலை நிமித்தமா வந்திருக்கிறாரா, அவருக்கு ஊர்ல அங்க ஓட்டு இருக்கா போவாரா, இல்ல அங்க சேர்க்க போறாரா, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கு, அவர் இந்திய குடிமகனா, அப்ப எங்களுக்கு அவர்கிட்ட சந்தேகம் வருது அப்படின்னா அதை செக் பண்ணி சொல்றதுக்கு அரசு ஏஜென்சிஸ் கிட்ட நாங்க இன்ஃபர்மேஷன் கொடுப்போம்.
ம். ம்.
இந்த வீட்டுல இந்த லொகேஷன்ல ஒருத்தர் இருக்காரு, செக் பண்ணுங்க அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம். அவர் சிட்டிசன்ஷிப் செக்கிங் அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கு பிறகு ஓட்டர் இது வேணும்னா அவங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஏஜென்சி பண்ண வேண்டியது. சிட்டிசன்ஷிப் எங்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் வேலையே இல்லைன்னு பீகாரினுடைய தேர்தல் ஆணையர் 2003ல இந்த ரிவிஷனை நடத்திய தேர்தல் ஆணையர் NS Madhavan நீங்க பேசியிருக்காரு. அப்ப இது முழுக்க முழுக்க இவர்களுடைய திட்டம் என்பது குறைஞ்சபட்சம் தற்காலிகமாக அடுத்த தமிழ்நாடு தேர்தல்ல இங்க ஊரை விட்டு வேற தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலைக்கு வேற இடத்துக்கு போனவங்கள்ட்ட ஒரு பாதி எண்ணிக்கைனா நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம்ஹ்ம்.
1500 ஓட்டுகளுக்குள்ள எவ்வளவு தொகுதிகள்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு கடந்த தேர்தல்லையே.
ம். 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 ம்.
அப்ப அது ஒரு பெரிய இதை பிளே பண்ணும் இல்லையா? அப்ப இதை அவங்க சென்ஸ் பண்றாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா எல்லாரும் ஒரு ஒப்பீனியன் இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல தொடங்கிட்டு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க ஏன்னா நம்ம அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கு.
ஓகே.
அவங்களுக்கு நம்மை விட 2, 3 சட்டமன்ற தொகுதிகள் கூட. மூன்றாவது ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் பெரிய ஸ்டேட், அதுக்கு பிறகு மகாராஷ்டிரா, அதுக்கு பிறகு 48 தொகுதி, 42 தொகுதி மேற்கு வங்கத்துல, 42 40.
ம்.
நம்மளோட உங்களுக்கு ஒரு தொகுதி 2 தொகுதி கூட, 42, 3 தொகுதிகள் கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
42. ம். ம், ம்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்தா 2.
ம்.
சோ அங்க முடிச்சுட்டு இங்க வருவாங்கன்னு. ஆனா எலெக்ஷன் ஒரே நேரத்துல வருதுன்னா பேரலா தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமா. ம், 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 ம்.
இப்ப நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், அதிமுக இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கிறது.
ம்.
திமுக டி.கே.
நிச்சயமா.
செல்வன் பேசுறாரு, திருமா அவர்கள் டாக்டர் திருமா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணுங்கிறார்.
ம்.
இது எதுக்குள்ளயுமே வராம அதிமுகவினுடைய மௌனம் என்பது பெரு விளைவுகளை இங்க ஏற்படுத்துமோ தமிழ்நாடு சென்ட்ரிக்காக.
ம். ம்.
இப்ப பீகார்ல அங்க கட்டாவரங்களுக்கு சேர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கறதுக்கு அந்த ஓட்டர் ஐடியில சேர்க்கிற ப்ராசஸ் எல்லாம் எக்யூப்டா பூத் லெவல் ஏஜென்ட் வரைக்கும் அதை செய்யக்கூடிய அந்த மேன் பவர் ஏடிஎம் கேட்ட இருக்கு.
ம், ம், ம்.
அதை பிஜேபி பயன்படுத்தி கொண்டால் அது பெரும் சிக்கலுக்கு போகுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும்.
இருக்கு. ம். ம், ம், ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப சான்றுகளோடு, பல தரவுகளோடு மேற்கோள் காட்டி ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.